ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முல்லை அறுவடை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. வாங்க எல்லா அறுவடையும் பார்க்கலாம். அதிகமாக எல்லாமே காய்ச்சிருக்கு இன்றைக்கி. சூப்பராக செம்மையாக வந்துருக்கு. இந்த வெயிலுக்கும் என்ன நல்லா வளர்த்துருக்கேன்னு பாருங்கள். வாங்க, இன்றைக்கி அறுவடை நிறைய இருக்குது. கத்திரிக்காய் நல்லா நிறைய கத்திரிக்காய் பூ எல்லாமே, முல்லைப்பூ அதிகமாக இப்போ முல்லைப்பூ வந்துடுச்சு, குண்டு மல்லி வந்துடுச்சு. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லா அறுவடையும் இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ போட வேணான்னு நினச்சேன். இன்றைக்கி ஒரு நாள் விட்டால் வந்து நான் வீடியோ போடலன்னு நினைக்கக்கூடாது இல்லையா நீங்கள்? அதனால மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஸ்கிப் பண்ணி தான் நான் உங்களுக்கு போடுறேன். அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறது, வாங்க அறுவடைக்கு போகலாம். கனகாம்பரம் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். ஒரு எல்லாமே இருக்குது இன்றைக்கி. முல்லைப்பூ இருக்குது, எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பூக்களை காட்டிடுறேன். பூங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக நிறைய கொத்து. இந்த வெயில்லையும் இவ்வளோ பூ பூத்துருக்கு, கொத்து கொத்தாக வந்திருக்கு. இது கனகாம்பரம் அடுத்த செடி, இது முல்லைப்பூ அடுத்த செடி இது. ஃப்ரெண்ட்ஸ், சாங் போடுவேன், அது வந்து ஷார்ட்ஸில் போடுவேன். இந்த பூச்செடி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு பார்க்காத விடாதீங்க. டெய்லியும் போடுற அப்டேட் இது, நீங்கள் தவறாமல் பார்த்துருங்க. முல்லை இனிமேல் வரும், கொத்து கொத்தாக காய்க்கும் பூக்கும். நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இது அடுத்த செடி, அந்த செடி இல்லை, இந்த செடி இது வேறு செடி. பாருங்கள் பாருங்கள், ப்ரூனிங் பண்ணி விட்டால் தான் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா? எப்படி பூத்துருக்கு பாருங்கள். குண்டு மல்லி அடுக்க ஒன்றே ஒன்று அப்படியே ரோஸ் மாதிரி நல்லா அழகாக பூக்கும். இது குண்டு மல்லி. இது போல் நான் போடுறேன்னா இது வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், இது மாதிரி ஒரு செடி வாங்கி வைங்க வீட்டில். கடையில் போய் எந்த பெண்களும் வாங்காமல் இங்கிருந்தே நீங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையானதை சேகரிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு பெண்களும் இதை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஒன்றா நம்ம பாட்டுக்கு இருக்கக்கூடாது, நம்ம வந்து இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஊக்குவிப்பு தான் நான் போடுற வீடியோவாக இருக்கணும். உங்களுக்கு எல்லாம் ஒரு நான் சொல்கிறது ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள் என்னோடய வீடியோவை. என்னென்ன பண்ணுறேனோ நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. இது எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். உங்கள் வீட்லேயும் நம்ம மருமக பொண்ணு இந்த மாதிரி பெருமைப்பட்டுக்குவாங்க.
பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செஞ்சுருக்காளே நம்ம மருமக, நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. எங்கள் வீட்டுக்கு வர ஒவ்வொருத்தரும் என்னை பாராட்டாமல் கிடையாது. எல்லாமே இவ்வளோ வளர்த்து இப்படி பண்ணிட்டுருக்கீங்களே, உங்களோட ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து நீங்கள் நினச்சா வீட்டோட அமைதியாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் இந்த வெயிலில் இவ்வளோ நல்லா பூத்து குலுங்குது செடிங்கெல்லாம், நீங்கள் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் என்னோடய தேவையை மிச்சமாயிட்டு நான் அடுத்தவங்களுக்கு இந்த காய்கறிகளெல்லாம் விற்கிறேன். விற்று நான் எனக்கு தேவை போய் அதிகமாகுது, அதனால் நான் விற்றுடுறேன். அவரைக்காய் அறுவடை ஆயிடுச்சு. இருந்தாலும் பாருங்கள், இது கணுவு அவரைக்கான்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? திரும்பவும் போன வாரத்தில் உங்களுக்கு பூ காட்டினேன். இப்போ அந்த காற்றுக்கு எல்லாமே புரட்டி போட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி புரட்டி போட்டு இப்போது பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் இருக்குது. இப்படி இந்த போன வாரம் ஒரு 100 கிராம் கூட கிடைக்கல. இந்த வாரம் ஒரு 1/4 கிலோ கிடைக்கும்னு நினைக்கிறேன் அவரைக்காய். அவரைக்காவும் இருக்குது. அதில் இன்னும் போன வாரம் கட் பண்ணிட்டேன், அது கொஞ்சம் பிஞ்சாகவே இருந்தது. இனிமேல் அதை வந்து நல்லா பழுத்து எந்த லெவலுன்னு தெரியாமல் கட் பண்ணிட்டேன். இனிமேல் அதன்படி பார்த்து கட் பண்ணணும். பிஞ்சு விட்டுருக்கு, இதோ பிஞ்சு விட்டுருக்கு. இது மட்டும் ஒரே காய் தான் காய்ச்சிருக்கு. இது வரைக்கும் எந்த காயும் இல்லை, ஒரே காய் தான் காய்ச்சிருக்கு. நிறையா வருதுன்னு நான் பெருமையாக சொல்ல மாட்டேன். என்ன ரியலாக இருக்கோ அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அழகு கத்திரிக்காய் என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஒரு இது சொத்தை கூட கிடையாது. இந்த வெள்ளை பூச்சி, இந்த அஸ்வினி பூச்சி தொல்லை தான் தாங்கலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அதுக்கு செய்கிறேன், அப்போவும் இருக்குது. ஆனால் சொத்தை இல்லை, காய் சொத்தை இல்லாமல் நம்ம மேலே அழைச்சிட்டா சரியாக போகுது. இது எல்லாமே ஆர்கானிக்காக இருக்க வளையிற காய்ங்க. இது சாப்பிட்டா உங்களுக்கு எந்த நோய் நொடியும் இருக்காது. இந்த செடிக்கு இந்த காய் இருக்குது. இது மாதிரி நிறைய காய் இருக்குது. இந்த செடியில் இந்த காய் இருக்குது. இதுவும் ஒரு சொத்தையும் இல்லை, எல்லாமே இருக்குது. இன்றைக்கி செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தாறுமாறாக காய்ச்சிருக்கு. நான் அந்த மீன் அமிலம் எல்லாமே லிக்யூடாக தான் கொடுக்குறேன். எதையுமே நான் வந்து பவுட்ரு ஃபார்மில் எதையுமே கொடுக்குறதில்ல, எல்லாமே லிக்யூடாக தான் கொடுக்குறேன். அதனால தான் இவ்வளோ செடி காயாமல் இருக்குது. இந்த வெயிலில் இது பவுட்ரு ஃபார்மில் எதையுமே கொடுக்காதீங்க. உங்களுக்கு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் நான். நான் சொல்கிற உரங்களெல்லாம் போடுங்க, கண்டிப்பாக பூக்கும், காய்க்கும். தாறுமாறாக பூக்குது என்னோடய செடியில். அது மாதிரி உங்களோட செடியிலையும் பூக்கட்டும். வாழ்த்துக்கள். வாங்க அறுவடைக்கு போகலாம்.
இன்றைய அறுவடையில் முதல் அறுவடை சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம காய், சூப்பர் காய். நல்லா இருக்கா அடியிலன்னு பார்த்து பறிக்கணும். எல்லாம் ஒன்றா பறிச்சுக்கலாம். கீரையும் பறிச்சுக்கலாம். எவ்வளோ இருக்கு பாருங்கள். எல்லாமே கிடைக்குது வாரத்துக்கு. பூவும் பறிச்சுக்கலாம். பதியம் போட்டுட்டேன் இந்த செடியை, அதனால் பூ கம்மியாக இருக்குது. பறிக்கிறதுக்கு இவ்வளோ திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். செடியோடு பிச்சிடுச்சு. முல்லையும் பறிச்சுக்குவோம். இது வந்து ஈவினிங் தான் நல்லா தெரியும். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இன்றைக்கி சண்டே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இதை விட்டால் இன்னொரு முறை வந்து அறுவடை பண்ணணும். அதனால் இதையும் பறிச்சுக்குவோன்னு சொல்லிட்டு பறிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி அறுவடை என்னன்னு பார்க்கணும்ல நீங்கள்.
இந்த கத்திரிக்காய் செடியோட முள் குத்துது, அதனால் நான் வந்து செப்பல் போட்டுட்டு வந்துட்டேன். கால் வச்சாவே குத்துது, நிறைய உதிர்ந்துட்டு இருக்குது இலை, அதனால் குத்துது எல்லா இடமும், காலெல்லாம் குத்துது. கொத்து கொத்தாக இருக்குது இந்த பக்கம்லாம். இப்போதான் தொடங்குது பூ. இன்னும் வந்துச்சுன்னா அப்படியே பறிக்கிறதே முடியாது, அந்த அளவுக்கு பறிக்க. நேற்று விட்டுட்டேன், அப்படியே இருக்கு பாருங்கள். பறிக்காமல் விட்டுட்டேன் நேற்று. கொஞ்சமாக தான் பறிச்சுட்டு போனேன், நிறைய இருக்குது. இதோ கொத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு செடிக்கு இந்த பூ கிடைச்சிது, அடுத்த செடிக்கு போகலாம். இது வந்து ரொம்ப பெரிய செடி, நிறைய பூக்கும். இனிமே தான் இது பாருங்கள், அப்படியே எப்படி பெருசு பெருசாக அப்படியே எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இது வரும் நிறைய பூவு. வீடியோ கட்டானா அடுத்த வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். போன முறை உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன், நான் ஒரே வீடியோவை வந்துடுச்சு, அதனால ஒரு வீடியோவை போட்டுட்டேன் நான். இந்த முறை வீடியோ கட்டானா லாஸ்ட்டாக ஃபைனலாக ரெண்டு வீடியோவாக வரும் பாருங்கள். இனிமேல் வந்து லாங் வீடியோ தான் நிறைய போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தவறாமல் பார்த்துருங்க. என் சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு லாங் வீடியோ தான் போட சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் வளர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நியாயமாக கஷ்டப்படுறவங்க எந்த சேனலாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணி நல்லா அவங்க நல்லா செய்ய வாழ்த்துக்கள். உங்களோட இது தேவை எல்லாருக்கும் உண்டு. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். இது தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ தான் இனிமேல் தான் தொடங்குறது பூ இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து அவரைக்காய் அறுத்துக்குவோம். எனக்கு வந்து யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. வந்து வீடியோ பிடிக்கிறதுக்கு கூட நானே தான் பிடிக்கணும். அதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஒரு முறை ஆன் பண்ணி விட்டுட்டு ஆன்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டுக்கு இருந்திருக்கேன். வீடியோ வந்து ஒரு மாதிரி அலையன்ஸாக வந்திருக்கு. அதனால் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து இனிமேல் வந்து கவனமாக பார்த்து செய்கிறேன். எனக்கு மோட்டிவேஷனாக நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. என்னோடய தப்பு என்ன என்ன எப்படின்றதை நீங்கள் சுட்டி காட்டுங்க, நான் வந்து செஞ்சுக்கிறேன். நல்ல மாதிரியே சொல்லிவிடுங்க. பேட் கமெண்டெல்லாம் யாரும் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறேன். நான் வந்து உங்களுக்கு தப்பான விஷயம் எதையும் போட மாட்டேன். அதனால் நீங்கள் இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே நம்ம செய்யணுன்ற ஒரு வெறித்தனம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு பெண்களும் நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க, நான் வந்து இந்த வயசுக்கு இவ்வளோ பண்ணுறேன், நீங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கிற பெண்கள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யணும். சாப்பிட கூப்பிட்றாங்க, ஆனால் யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடுறதுக்கு மட்டும் கரெக்டாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க பசங்க. அவரைக்காய் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அவரைக்காய் ஒரு அவரைக்காய் கூட கிடையாது, எல்லாம் போயிடுச்சு. அவரைக்காவோட சீசனே போயிடுச்சு. திரும்பவும் தளிர் வந்துட்டுருக்கு. போன வாரம் மொத்தம் பிஞ்சாக இருந்தது, இப்போ எல்லாம் முட்டிகிட்ருக்கு. ஜாதி மல்லி ஒரு 2-3 பூ பூத்துருக்கு பாருங்கள். இப்போது இது தாறுமாறாக பூக்கும் பாருங்கள். நீங்கள் ஜாதி மல்லி செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், யாரும் ஹெல்ப் பண்ணனாலும் மனசு தளர விடாமல் என்னை போல் ஒவ்வொரு பெண்களும் நம்மளால் முடியும் அப்படின்றத நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண்களுக்கும் சொல்கிறேன், ஆண்களுக்கும் சொல்கிறேன், சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். எந்த நிலையிலும் மனசு தளர விடக்கூடாது. கஷ்டம் வந்தாலும் நம்ம சாதிச்சு காட்டணுன்ற ஒரு வெறித்தனம் மட்டும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். அவரைக்காய் உள்ளே எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணி போட்டு காட்டுறேன். போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க. இதையெல்லாம் பாருங்கள், நம்ம எப்படி இதெல்லாம் அம்மா செய்கிறாங்க அப்படின்றத பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்திருக்கு அவரைக்காய். பூ வந்து இப்போ தான் தொடங்குது. அதனால் ஜாதி மல்லி இவ்வளோ வந்திருக்கு, குண்டு மல்லி இவ்வளோ வந்திருக்கு, இந்த பூ இவ்வளோ வந்திருக்கு. இன்னும் இருக்குது அறுக்கிறதுக்கு, நம்ம முடிவு சொல்லலை, இது வரைக்கும் இருக்குது. வீடியோ கட் ஆகிட்டா நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
வீடியோ தவறாமல் போடுவேன், கட் ஆயிடுச்சுன்னா. இல்லைன்னா ஒரு வீடியோவாக போடுவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகா செடி இந்த வெரைட்டிஸ் வாங்கி வைக்க சொன்னேன்ல, நீங்கள் வச்சிங்களா சொல்லுங்கள்? வைங்க. இந்த வெரைட்டிஸை எவ்வளோ நல்லா எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். கட் பண்ணியும் இவ்வளோ இவ்வளோ இருக்குது. இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, கட் பண்ணிக்கலாம். அறுவடை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ஒரே முறையாக கட் பண்ணிட்டு வந்துடுவோம். வாடியே போயிடுது. இந்த கனகாமரம் மட்டும் தனி வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்த செடி ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாமே காஞ்ச மிளகாக்கு வச்சுக்கலான்னு பறிக்காமல் விட்டுட்டேன். வெரைட்டிஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெரைட்டிஸ் தான் அடுத்த செடி இது. இது வந்து பதியம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கல் வச்சு. இது எடுப்பேன் பாருங்கள், நல்லா வேர் ஊனி இருக்கும். நான் அப்போ எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் கடையில் போய் வாங்காமல் இது மாதிரி போட்டுக்கோங்க. பக்கத்துலேயே மல்லி செடியும் வச்சுருக்கேன். உங்களுக்கு லைவ் வீடியோவும் போடுவேன். அப்போ வந்து தூரம் இருக்கும், செடிங்க கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தெரியும். நிறைய செடி இருக்குது, மேலேயே அவ்வளோ வச்சுருக்கேன். நான் ஒரு நாளைக்கு எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து குப்பைக்கீரை, அத்தனையும் நல்லது. அதனால் இதை எடுக்காமல் நான் விட்டு வச்சுருக்கேன். இது செடியில் வந்து களைய மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இது விதைக்கு விட்டுருக்கேன். அங்கே கொஞ்சம் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இதோடு சேர்த்து வச்சு விதை போடலான்னு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வேறு வேறு வெரைட்டிஸாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாமும் உங்களுக்கு போடுறேன். எல்லாமே ஒரே வாட்டியாக பறிச்சிக்கலாம். வெயிலுக்கு எல்லாம் பூவே சரியாக வரல ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு ஆயிடுச்சுன்னா வெத்தலை தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலையை வந்து அது ஒரு கஷாயம் மாதிரி போட்டு சாப்பிடுங்க, நல்லா உடம்பு நல்லா நல்லா இருக்கும் கலகலன்னு. அதனால் எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, அதனால் இதை பறிச்சிக்கலாம். நிறைய தண்ணீர் இது கொஞ்சம் நல்லா பராமரிச்சிருந்தால் அந்த செடி இன்னும் செம்மையாக பூ பூ காய் காய்க்க இருக்கும். என்னால் பண்ண முடியல, அதனால் இது நிறைய பூ விட்டுட்டு இருக்குது. ஆனால் வந்து நான் எதையும் பண்ண முடியல. வேறு ஒரு பாட்டில் வைக்கணும்னு நினச்சிருக்கேன். இது வந்து போயிடுச்சு, இது சும்மா பிச்சின்னு வந்தது. அதனால் இது வேறு ஒன்றுத்தில் வச்சா இன்னும் நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும். இவ்வளோ எப்படி வந்திருக்கு பாருங்கள் காய்.
கீரை நல்லா வந்திருக்கு. இதை இப்படி பறிச்சின்னு பறிச்சின்னு விட்டிங்கன்னா இது அந்த ஓரத்தில் சந்து குத்தி இருக்கும் இல்லையா, ட்ரைனேஜ் ஆகிறதுக்கு, அதில் வந்திருக்கு இந்த செடியிலேருந்து. இதுவும் இதில் ஒரு பார்ட். இந்த குட்டி ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கேன், இதுலேயே வருது பாருங்கள். இது எல்லா நாளும் என்னால் இது மாதிரி எல்லாம் சொல்லி போடுறதுக்கு டைம் இருக்கிறதில்ல, அதனால தான் போட முடியறதில்ல. சண்டே இருக்கவாசி கொஞ்சம் நேரத்தை ஸ்டே பண்ணி செலவு பண்ணி பண்ணுறேன். கார்டனிங் பண்ணுறவங்களுக்கு எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், நீங்கள் தான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணணும். என்னோடய சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்குது, எத்தனை காய் இருக்குது பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாவு வாங்குறது அந்த பேக்கில் தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எண்ணெய் காய் போடலாம் செம்மையாக சின்ன சின்னதாக பாருங்கள். இந்த சின்ன செடியில் எத்தனை காய், இதுலேயே 2 காய் இருக்குது. இந்த செடியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்து கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எல்லாம் ஒரே செடி. இதுலேயே எத்தனை காய் இருக்குது பாருங்கள். கத்திரி எங்கேயோ வச்சிட்ருக்கேன். நிறைய கை கொத்து கொத்தாக குத்தி குத்தி ஏற்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோய் தாக்குதல் இருந்தால் தான் இந்த மாதிரி குட்டியாக இருக்கும்போதே பழுத்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்பப்போ நான் சொல்கிற உரங்கள் அது எப்படி எப்படி தெளிக்க சொல்கிறேனோ அந்த மாதிரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மெயின்னு நீங்கள் பார்க்க வேண்டியது. இது இந்த மாதிரி முத்தவே இல்லை, பழுத்து எப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நோய் இல்லாமல் நம்ம வச்சுக்கணுன்னா செடி நல்லா வரும். இத்தனை செடி வச்சுன்னு என்னால் மெயின்டைன் பண்ண முடியல, அதனால் கொஞ்சம் உரம் கம்மியாக போட்டுட்டேன். அதனால் இப்படி இப்போ இருக்குது. மேலெல்லாம் கொஞ்சம் தெளித்து விடாம விட்டுட்டேன். அப்போவும் வருது. தெளித்து விட்டாலும் நிறைய விட்டு தெளிச்சின்னு தான் இருக்கேன். ஆனால் இன்னும் நல்லா பார்க்கணும், பராமரிக்கணும். அதனால் நீங்கள் இந்த எறும்பு இதெல்லாம் வர அஸ்வினி பூச்சி இதனால தான் இப்படி வருது. நீங்கள் பார்த்துக்கோங்க.
அங்கிருக்கின்ற பிரேமா மற்ற குழுவினர்களும்
இது பாருங்கள், ஒரே செடிக்கே எத்தனை காய் இருக்குது பாருங்கள்.
அலங்காரம் செய்து
சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம. இப்போ இதுவே 1 கிலோ காய்க்கு மேலே ஆயிடுச்சு. வந்து விதைக்கு விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் விதைக்கு தான். நீங்கள் போய் கடையில் வாங்காதீங்க, நம்ம கிட்ட இருக்கிற விதையே நமக்கு சரியாக போயிடும். இது மாதிரி வந்தால் உங்களுக்கு விதை வேணும்னா இப்படி விட்டுருங்க, சிம்பிள். கீரை இதுலேருந்து அறுக்கிறதே சரியாக போகும். இந்த செடியில் நிறைய இருக்குது, ஆனால் முத்தலை. காயே இல்லைன்னு பார்த்தா சூப்பராக ஒரே ஒரு சொத்தை கூட இல்லாமல் இருக்குது. கத்திரி வச்சுன்னு கட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் கட் ஆயிடுச்சு, எல்லாம் அப்படியே குத்துது. கத்திரி தேடணும் நான், அதனால் கட் பண்ண முடியாமல் எந்த இது எதுவும் எத்தனை வரல. எத்தனை காய் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஐயோ ஐயோ, சூப்பர் சூப்பர். இதை பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் முத்துட்டோம் பாருங்க. நான் இப்போ இதெல்லாம் எப்படி வளர்ப்பேன்னு யோசித்து பார்த்துக்கோங்க. இது மாதிரி செய்யுங்க. கீரை எல்லாம் செம்மையாக வந்திருக்கு கீரை. இதில் வந்து பாருங்கள், ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதில் இருக்கிற கீரையும் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு அறுவடை பண்ணோன்னா எனக்கு அந்த வாரத்துக்கெல்லாம் காய் தேவையான அளவு காய், கீரை, பழம் எல்லாம் எந்த அளவுக்கு கிடைக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நான் வேறு எதுனா ஸ்பெஷலாக வாங்கணுன்னா வேறு போயிட்டு கடையில் தேவைப்படுறத வாங்குவேன், அவ்வளோதான். ஏதோ ஒன்று. இது வந்து நாதர்சங்கீரை, நரம்புக்கெல்லாம் அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்குது பாருங்கள். இதை பார்த்தா பறித்து வைங்க, உடம்புக்கு குளிர்ச்சி தரும். ஹீட் ஆனவங்கெல்லாம் அதை எடுத்துக்கலாம். கீரை கீரை இவ்வளோ வந்திருக்கு. கத்திரிக்காய் முத்த விடாமல் கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ காய் இருக்குது. கத்திரிக்காய் செம்ம அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 கிலோ கத்திரிக்காய் இருக்கும். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா. பச்சை மிளகா தேவைக்கு அறுத்துக்கலான்னு கொஞ்சமாக கட் பண்ணிக்கினேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு அவரைக்காய் கிடச்சிருக்கு. பூவுங்க இவ்வளோ கிடச்சிருக்கு. முல்லை, மல்லி, ரோஸு எல்லா பூவும் கிடச்சிருக்கு. கீரை இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்னும் கீழே இருக்குது கொஞ்சம் கீரை மட்டும் கீழே பறிச்சுக்குவோம். எல்லாம் மொத்தம் இன்றைய அறுவடைகள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. ஒரே வீடியோ வரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டிய இருக்குது, அதை எடுத்துகிட்டு முடிச்சுக்கலாம். இன்றைய அறுவடைகள் இவ்வளோ. மாடி தோட்டத்தில் மட்டும் இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளில் வந்து கீழே வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள் தவறாமல். என்னோடய வீடியோ வந்தால் சண்டே அறுவடை வீடியோ கம்பல்சரி. எந்த ஒர்க்காக இருந்தாலும் நான் வந்து போட்டுறேன், நீங்கள் பார்த்துடுங்க. உங்களுக்கு கரெக்டாக பொழுதுபோக்க போகிற அளவுக்கு நான் நல்லா அறுக்க கட் பண்ணுறதை மட்டும்தான் உங்களுக்கு காட்டி போட்டிருக்கேன். இருக்கிறதான் போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்கள் பாருங்கள், என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா செடிக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். வெளியே ட்ரைனேஜ் ஆகி போகிற அளவுக்கு ஊற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மட்டும். ஏன்னா அப்படி இப்போ ஊற்றுனீங்கன்னா அங்கே போய் வீடியோ போயின்னு தண்ணி வந்து ட்ரைனேஜ் ஆகி போகாத அளவுக்கு நீங்கள் ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் இருக்கிற உரங்கள்லாம் போயிடும். அதனால் ட்ரைனேஜ் ஆகாமல் கீழே போகாமல் ஊற்றுங்க. நீங்கள் நிறைய ஊற்றுனீங்கன்னாலும் கீழே போயிடுச்சுன்னா அது அந்த செடிக்கு எந்த ஸ்ட்ரென்த்தும் கிடைக்காது. அதனால் நீங்கள் கீழே போகாமல் ஊற்றுங்க. நேற்று ஈவினிங்கும் ஊற்றினேன், ரெண்டு டைமும் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் செடி நல்லா வரும்.
பாய் அனைவருக்கும் பாய். Thank you. என்னோடய வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி. ஹாப்பி கார்டனிங். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்னோடய கார்டன் வீடியோவை தவறாமல் பார்த்து thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.